ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று அதிசக்தி வாய்ந்த சனி பிரதோஷம். இந்த 5இல் ஒரு பொருள் வாங்கி சிவனுக்கும் நந்திக்கும் கொடுங்கள். பல கோடி ரூபாய் கடன் தீரும், படு வேகத்துல பணக்காரராகலாம். அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்வில சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய அதி அற்புதமான வழிபாட்டு காலம்தான் பிரதோஷ காலம். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனம் ஆடிய வேளையே பிரதோஷ காலம். நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படுவதால நந்தியோட கொம்புகளுக்கிடையில இந்த நேரத்துல சிவனை தரிசனம் செய்வது சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இன்றைய தினம் சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் சிவபெருமானுடைய கோவிலுக்கு நாம என்ன பொருளை வாங்கி கொடுக்க வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலுடைய இங்கே வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்துல எந்த கிரகம் சரியில்லை அப்படின்னாலும் கூட, எந்த திசை நடந்தாலும் சரி, வாழ்க்கையில என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி, பிரதோஷத்தன்னைக்கு சிவனுடைய கோவிலுக்கு போய் சிவபெருமான வழிபாடு செய்தா அனைத்தும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்தா அனைத்து விதமான பாவங்களும் 7 தலைமுறை பாவங்கள் கூட நீங்கிவிடும் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்பட்டிருக்கு. சிவநாமங்களை சொல்லி வழிபாடு செய்தா சிவனுடைய அருள் முழுவதுமாக கிடைக்கும் அப்படின்றது வந்துட்டு நம்பிக்கை. இந்த பிரதோஷ வழிபாடு நாம எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்கள்ல ஒண்ணுதான் பிரதோஷ விரதம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திரையோதசி திதியை சிவ வழிபாட்டுக்குரியதா நாம வந்து சொல்றோம். திரையோதசி திதியில மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான காலத்தை தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானுடைய அருளை முழுமையா பெறணும் அப்படின்றவங்க பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தாலே வந்து போதும். பிரதோஷ விரதம் சிறப்பானதும் அப்படின்னா கூட ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் கிழமைகள்ல இந்த பிரதோஷ நாள் வர்றது அப்படின்றது கூடுதல் சிறப்பு பெற்றதா வந்துட்டு சொல்லப்படுது. அதிலும் சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதோஷங்கள்ல திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம், சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷம். இந்த ரெண்டு பிரதோஷமுமே மிக மிக விசேஷமானதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை நாம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்றோம்.
ஒரு சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானை நாம வழிபாடு செய்த 5 வருடங்கள் சிவன் கோவிலுக்கு போய் வழிபட்ட பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானையும் சனீஸ்வரனையும் விரதமிருந்து வழிபாடு செய்த கிரகதோஷங்கள், சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கிவிடும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. சனி பிரதோஷம் இந்த வருடம், அதாவது 2024 ஏப்ரல் மாதத்தோட சனி பிரதோஷம் ஏப்ரல் 6ஆம் தேதி வந்துட்டு வருது. 25 ஆண்டுகளுக்கு வரக்கூடிய அரிதான சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏப்ரல் 6ஆம் தேதி அன்னைக்கு காலையில 7:41 வந்து துவங்கி ஏப்ரல் 7ஆம் தேதி காலை 3:47 வரைக்கும் இந்த திரையோதசி திதி வந்துட்டு இருக்கு. இதனால ஏப்ரல் 6ஆம் தேதி நாள் முழுவதுமே நாம சனி பிரதோஷ விரதத்தை வந்துட்டு இருக்கலாம். சனி பிரதோஷ நாளன்னைக்கு அதிகாலையில எழுந்து நீராடி நெற்றியில திருநீறு பூசி சிவநாமங்களை உச்சரித்தபடி நாம வந்துட்டு இருக்கணும். பகல் முழுவதும் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் வந்துட்டு இருக்கணும். முழுவதும் உபவாசமாக இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிட்டு இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். மாலை நேரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்து அதற்கப்புறமா அங்கு தரக்கூடிய பிரசாதத்தை வந்து சாப்பிட்டு நாம இந்த பிரதோஷ விரதத்தை நிறைவு வந்து பண்ணணும். அப்படி நாம சிவன் கோவிலுக்கு போகும்போது அபிஷேகத்துக்கு சில பொருட்களை வாங்கி கொடுக்கறது மூலமா நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான துன்பங்கள் வந்து நீங்கி நன்மைகள் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில இந்த சனிமகா பிரதோஷத்தன்னைக்கு இங்க குறிப்பிடப்பட்ட 5 பொருட்களை நாம சிவன் கோவில்ல நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜைக்கு வாங்கி கொடுத்தா நாம கேட்ட வரங்கள் கேட்டபடியே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நினைத்தது வந்து நடக்கும், குடும்பம் வந்து செழிப்படையும். அதே போல நீண்ட நாளா இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீரும், பண வருமானம் வந்து அதிகரித்து நமக்கு வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையாக அமையும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷத்தப்போ நந்திக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு இளநீர், பசும்பால், தயிர் இதை வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருளால நந்திக்கு அபிஷேகம் செய்யறப்போ அவருடைய உடல் எப்படி வந்து குளிருமோ அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள் வந்து நீங்கி நமக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறமா நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கக்கூடிய அர்ச்சனைக்கு வில்வ இலை நாம வந்து வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகம் அலங்காரங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிவனுக்கு வந்து அணிவிக்கிறதுக்கு தாமரைப்பூ நாம வந்து வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா நாம கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூ தான் வந்து பாத்தீங்கன்னா தாமரைப்பூ. இந்த தாமரைப்பூ அப்படின்றது சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான மலர்கள்ல ஒன்னா வந்து சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்கு நாம தாமரைப்பூ படைத்து வழிபாடு செய்யறப்போ நாம கேட்கக்கூடிய வரங்களை கேட்டபடியே சிவபெருமான் வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவனுக்கு தாமரைப்பூ படைத்து வழிபாடு செய்தா நீங்க வேண்டிய வரங்கள் வேண்டியபடியே வந்து கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷ விரதம் மற்றும் வழிபாட்டு முறைகளை முறையா வந்து கடைபிடித்தா 120 சனி பிரதோஷ விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த 5 பொருளையும் வாங்கி கொடுக்க முடியாதவர்கள் இந்த 5ல ஒரு பொருளை மட்டுமாவது வந்து வாங்கி கொடுக்கலாம். இதனால சிவபெருமானுடைய முழு அருளும் வந்து கிடைக்கும். 25 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இன்றைய தினத்தை யாருமே வந்து தவற விடாம இன்று மாலை நேரத்துல சிவபெருமானுடைய கோவிலுக்கு போய் உங்களால முடிஞ்ச இந்த பொருட்களை வந்து வாங்கி கொடுத்து சிவனுடைய அருளையும் நந்தி பகவானுடைய அருளையும் பரிபூரணமா வந்து பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். அதே போல பிரதோஷ விரதம் கடைபிடிக்கக்கூடிய நண்பர்கள் பிரதோஷ விரதத்தை முடிக்கக்கூடிய சமயத்துல நம்மால் முடிஞ்ச வரைக்கும் பசியால் வாடக்கூடிய ஏழை எளியோருக்கு அன்னதானம் கொடுக்கிறது நமக்கு இன்னும் சிறப்பை சேர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க உங்களால முடிஞ்ச உதவியை ஏழை மக்களுக்கு வந்து செய்யலாம். இந்த நாளில் இந்த ஒரு செயலை நீங்க செய்வது அப்படின்றது உங்களுடைய புண்ணிய கணக்கை வந்து கூட்டுவதாகவே வந்து சொல்லப்படுது. இப்போ ஏதோ ஒரு காரணத்தினால இன்றைய தினம் உங்களால கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா யாரும் கவலைப்பட வேண்டாம். பிரதோஷ நேரம் வரக்கூடிய மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி அந்த காலகட்டத்தில் உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு விளக்கை வந்து ஏற்றி வைத்துட்டு சிவபெருமானுடைய திருவுருவப்படமோ இல்லை உங்க வீட்டில் சிவலிங்கம் ஸ்படிகலிங்கம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்படிகலிங்கத்துக்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு மஞ்சள் அபிஷேகம், ஒரு 5 பொருள்களால் அபிஷேகம் வந்து செய்து அதற்கப்புறமா தாமரை பூவும் வில்வ இலையும் வந்து படைத்து எளியதா பால் பாயசம் இல்லைன்னா பால் மட்டுமாவது வந்து காய்ச்சிட்டு நீங்கள் அதை பிரசாதமாக வந்து படைத்து சிவபெருமான இந்த நாளில் நீங்கள் வீட்டிலேயே இருந்தபடி தாராளமாக வழிபாடு செய்யலாம். இப்போ உங்ககிட்ட லிங்கம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா திருவுருவப்படத்துக்கு இதே வில்வத்தை வந்து சாற்றி நீங்கள் ஓம் நமச்சிவாய மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் சிவபுராணம் வந்து படிக்கிறது, சிவவாக்கியர் பாடல் வந்து படிக்கிறது, இன்னும் சிவனுடைய மந்திரங்கள் சோஸ்திரங்கள் சொல்வது அப்படின்றது நமக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். இன்னும் சிறப்பாக 108 முறை வில்வத்தால இந்த நாளில் நாம அர்ச்சனை வந்து பண்றப்போ மிக அரிதான பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. காலத்தால ஜெயிக்க முடியாத எந்த ஒரு காரியத்தையுமே சிவபெருமானுடைய கருணை இருந்தது அப்படின்னா நம்மளால வந்து ஜெயிக்க முடியும். அவ்வளவு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த கடவுள் தான் வந்து சிவபெருமான். சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது சக்தியோடு, அதாவது குடும்ப சகிதமா இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவுருவப்படத்தை வைத்து நாம வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதிசக்தி வாய்ந்த இந்த சனி பிரதோஷனால யாருமே வந்து தவற முடியாதீங்க. கோவில்ல போய் வழிபாடு செய்தாலும் சரி, வீட்டில் வழிபாடு செய்தாலும் சரி, இங்கு சொல்லப்பட்ட முறையில வழிபாடு செய்து சிவபெருமானுடைய பரிபூரண அருளை பெற்று அனைவருமே வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும். சிவபெருமானுடைய அருள் எப்பொழுதுமே உங்களோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.